வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிக கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகளையும் சொல்லியும் பாரதி ஏர்டெல், அதே போல் ரிலையன்ஸ் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா இந்துஸ்தான் யூனிலிவர் பங்குகள் வந்து முக்கியமாக நிர்ணயிக்குது. ஏன்னா இந்த பங்குகள் வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்து காணப்படுது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையும் வரலாறு காணாத அளவுக்கு சரிவதற்கான வாய்ப்புகளும் சொல்லும் இந்த வாரத்தில் உருவாயிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளியோட விலை தொண்ணூத்தெட்டு ரூபாய் வந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இன்றைக்கும் அதே தொண்ணூத்தெட்டு ரூபாவாக இருக்குது. எட்டு கிராம் எழுநூற்றி எண்பத்தி நாலாக இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே எழுநூற்றி எண்பத்தி நாலாக இருக்குது. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் வெள்ளியோட விலையில் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இருந்தாலும் வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை வெள்ளியோட விலை நம்மளுக்கு வந்து நாலாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணாக இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணாக இருக்குது. எட்டு கிராமோட விலை பார்த்து பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபதாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நாலாக இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே அறுபதாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நான்காக காணப்படுது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு மேலும் ரெண்டாயிரத்துலேருந்து ஆறாயிரத்தி ஐநூறு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேலை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாக இருக்குது. எட்டு விலை மாற்றம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பூஜ்ஜியமாக அதே ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவே நீடிக்குது. நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி எண்பதாக இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி எண்பதாக காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து அதிகபட்சம் ஐயாயிரத்து எட்நூற்றி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தை முக்கிய பங்கு வகித்தாலும் இந்திய பங்குச்சந்தையில் எப்போவுமே ஏற்றம் சரிவுன்னு இருந்தாலும் ஒரு சில பங்குகள் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே சிறப்பாக செயல்பட்டுட்டு வருது. அந்த பங்குகள் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பங்குகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக எப்பவுமே உயர்றதுனால இந்த பங்குகளில் வந்து மக்களும் எப்போவுமே ஒரே மாதிரி ஆர்வம் காட்டிட்டு இருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பாரதி ஏர்டெல் மற்றும் ரிலையன்ஸ் போன்ற பங்குகள். இந்த பங்குகளை பற்றி இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். இதில் பாரதி ஏர்டெல்லின் மதிப்பு நாற்பத்தி நான்காயிரத்தி முந்நூற்றி பத்தொன்பது கோடி உயர்ந்து ஒன்பது லட்சத்து எழுபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி பத்து கோடியாக உள்ளது. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியின் சந்தை மூலதனம் ரூபாய் பத்தொன்பதாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு கோடி அதிகரித்து இருபது லட்சத்து பதினோராயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு கோடியாக இருந்தது. இதே வேளையில் இந்துஸ்தான் யூனிலிவரின் மதிப்பு ரூபாய் பத்தாயிரத்து எழுநூற்றி இருபத்தைந்து புள்ளி எண்பத்தி எட்டு கோடி அதிகரித்து நமக்கு ஏழு லட்சத்து எண்பத்தி நான்கு கோடியாகவும், ஐடிசியின் மதிப்பு ரூபாய் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஐந்து புள்ளி ஆறு கோடி உயர்ந்து ரூபாய் ஆறு லட்சத்து நாற்பத்தி மூணாயிரத்து தொள்ளாயிரத்தி ஏழு புள்ளி நாற்பத்தி ரெண்டு கோடியாக இருந்தது. இதுபோல் இந்த பங்குகள் சிறப்பாக செயல்பட்டு வரும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை அதிரடியான உயர்வை காண்கிறது.